உலகமெனும் நாடக மேடையில் நாமும் கலைஞர்கள், கவிஞர்கள். நடிப்பு பல்கலைக்கழகம் செவாலியே சிவாஜி கணேசனுக்கு இணையாக கூறப்பட்ட நடிகை. நகைச்சுவை, குணச்சித்திரம் என்று பன்முக நடிப்பை வெளிப்படுத்தியவர். யார் இவர்? ஆம், ஆச்சி மனோரமா. அவரை பற்றிய சுவாரஸ்யமான நினைவுகளின் தொகுப்புதான் இந்த பகிர்வு. தமிழ் திரையுலகம் ஆரம்பித்த காலகட்டங்களிலிருந்து இதுவரைக்கும் நம் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கின்ற எத்தனையோ கதாநாயகிகள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர்களுடைய புகழும் நடிப்பும் சிறிது சிறிதாய் காணாமல் போய்விடும். ஆனால் காலத்திற்கும் மாறாமல் காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு நகைச்சுவை, குணச்சித்திரம் என்று பன்முக நடிப்பை வெளிப்படுத்தியவர் ஆச்சி மனோரமா. நாடகத்துறை, சின்னத்திரை, வெள்ளித்திரை என்று நடிப்பின் எல்லா பிரிவுகளிலும் தன்னுடைய பெயரை நிலைநாட்டியிருக்கிறார். நடிப்பில் 50 ஆண்டுகளை கடந்து பொன்விழா கொண்டாடியவர். தந்தை காசி கிளாக்குடையார். மனைவியின் தங்கையை இரண்டாம் தாரமாக மணந்து கொண்டார். 10 மாத குழந்தை மனோரமா. அவரது அம்மாவையும் வீட்டை விட்டு வெளியேற்றினார். வெளியேறியதும் காரைக்குடி அருகிலுள்ள பள்ளத்தூரில் குடிபெயர்ந்து வீட்டு வேலைகளை பார்த்தார். பலகாரங்களை செய்தார். சில காலம் வாழ்க்கையை ஓட்டியிருக்கிறார் மனோரமாவின் தாயார். வயது ஏற ஏற உடல் நலம் குன்றியது. குடும்ப பொறுப்புகளை சுமந்து கொண்டு பள்ளிக்கூடம் படிக்க வேண்டிய 12 வயதில் 10 ரூபாய் சம்பளத்தில் யார் மகன் என்ற நாடகத்தின் மூலம் நாடகங்களில் நடிக்க ஆரம்பித்தார் மனோரமா ஆச்சி. கிராமத்திலெல்லாம் சொல்வார்கள், பொம்பளை பிள்ளைங்க வெளியில் வரதே பாவம். அப்படி இருந்த காலகட்டத்தில் கலைமாமணி நாடக சபா குழுவில் இரண்டாவது கதாநாயகியாக நடிக்க ஆரம்பித்தார். ஒரு நாடகத்தில் நடிக்க திருமயத்தில் ரயில் ஏறியதும் 100 பக்க வசனத்தை மனப்பாடம் செய்ய நாடகக்குழு கொடுத்துவிட கோவையில் இறங்குவதற்குள் அத்தனை பக்கத்தையும் மனப்பாடம் செய்து முடித்திருந்தார். இதுவே அவருடைய முயற்சிக்கும் திறமைக்கும் கலை ஆர்வத்திற்கும் உழைப்பிற்கும் மாபெரும் சான்று. மகன் பூபதியையும் தன்னுடைய திரைத்துறையில் நுழைத்தார். மனோரமாவுக்கு அவருடைய தாயாரும் மகன் பூபதியும் தான் உலகம். மனோரமாவின் தாயார் அவருடைய படங்களை எல்லாம் பார்த்துவிட்டு, இன்னும் நீ நல்லா நடிக்கணுமா, ஒரு முறை கூட நீ நல்லா நடிச்சிருக்க என்று கூறி பாராட்டியதே கிடையாதாம். இது குறித்து மனோரமா சொல்கிறார், குளவி புழுவை கொட்டி கொட்டி குளவி ஆக்கும், அது போலதான் என்னுடைய தாயாரும் நீ இன்னும் நல்லா நடிக்கணும், இன்னும் நல்லா நடிக்கணும் அப்படி சொல்லி சொல்லியே என்னை சிறந்த நடிகையாக உயர்த்திட்டாங்க. வெற்றி பெற்றவர்களின் பட்டியலை பார்த்தால் அவர்கள் சிறுவயதிலேயே உழைக்கத் தொடங்கியிருப்பார்கள். சவால் லுங்கி கட்டிக்கொண்டு ஆண் போன்ற கதாபாத்திரத்தில் நடித்த படம்.
படிக்கிற வயதிலேயே நன்றாக பாடும் திறமை. சினிமா பார்த்தும் கிராமபோனில் பாடல்களை கேட்டும் திறமையை வளர்த்து கொண்டார். பாடும் திறமையைக் கண்டு வியந்தனர் அக்கம் பக்கத்தினர். பாட சொல்லி கேட்பார்கள். பலரும் வாவாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டினா விடமாட்டேன். இது இவர் பாடிய முதல் பாடல் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மகளே உன் சமர்த்து அந்த படத்தில் இடம்பெற்ற தாத்தா தாத்தா பொடி கொடு. மனுஷங்க தான் நம்ப வச்சு ஏமாத்திடுறாங்க. ஆனால் இந்த நன்றியுள்ள ஜீவனுங்க எப்பொழுதும் விசுவாசத்தோடு இருக்கும். இதுதான் இவர் பாடிய முதல் பாடல். ஆச்சி உலக மக்கள் அத்துணை பேரையும் வயிறு வலிக்கச் சிரிக்க வைத்த சொந்த வாழ்க்கை சற்று சோகம் நிறைந்ததுதான். அம்மாவின் எதிர்ப்பை மீறினார். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தன்னுடைய காதலன் ராமநாதனை கரம் பிடித்தார். இந்த தம்பதிக்கு ஆண் குழந்தை பூபதி என்று பெயரிட்டார்கள். குழந்தை பிறந்த 11வது நாள் குழந்தையை பார்க்க வந்தார் ராமநாதன். ஜோசியம் பார்த்துவிட்டு வந்தார். பிறந்த இந்த குழந்தையால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று மனோரமாவுடன் தர்க்கம் பண்ணினார். அப்படி வீண் தர்க்கம் போட்டுவிட்டு சில நாட்களிலேயே மனோரமாவை விட்டு பிரிந்து சென்று வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் மனோரமா இறுதி வரை தன் மகன் பூபதிக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்தார். கண்ணதாசன் தயாரித்த மாலையிட்ட மங்கை படத்தில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிக்க அணுகிய போது எனக்கு நகைச்சுவையே வராது என்று தயங்கினார். அதற்கு கண்ணதாசன், நீ சிரிப்பு நடிகையாக நடித்தால் சரித்திரம் படைப்பாய் என்று ரத்தினச் சுருக்கமாகச் சொன்னார். சொன்னது போலவே பின்னாளில் நகைச்சுவை நடிகையாக மாபெரும் கிரீடம் ஏந்தினார் மனோரமா. இவர் நடிக்காத ஒரே கதாபாத்திரம் திருநங்கை கதாபாத்திரம். அவருடைய வீட்டுக்கு திருநங்கைகள் வருவார்கள். அப்படி ஒரு நாள் சில திருநங்கைகள் மனோரமாவிடம், ஆச்சிமா, திருநங்கைகளை பார்த்தா எல்லோரும் கேலி பொருளாக பார்க்குறாங்க. பார்வை இல்லாத, காது கேளாத மற்றும் மற்ற திறனாளிகள் எல்லாம் பார்த்தா அனுதாபப்படுறாங்க. ஏன் எங்களை மட்டும் ஒரு கேலி கூத்தா நினைக்கிறாங்க? நாங்களும் மனித பிறவிகள் தானே. இப்படி இவர்கள் சொன்னதற்கு அப்புறம்தான் சவால் படத்தில் லுங்கி கட்டி கொண்டு ஆண் போன்ற கதாபாத்திரத்தை செய்தார்.
ஆனால் முழுமையாக திருநங்கை கதாபாத்திரம் செய்யவில்லை என்ற ஏக்கம் அவருக்குள் இருந்து கொண்டே இருந்தது. சிரமப்படாமல் சிகரத்தை தொட்டவர்கள் இந்த பூவுலகில் யாருமே இல்லை.
படம் சின்ன தம்பி. அதில் கைம்பெண் தாய் மனோரமா, அவர் மீது மஞ்சள் நீர் ஊற்றி குங்குமம் வைக்கும் காட்சி. படக்குழுவினர், என்னாச்சுமா? ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கைக்கும் இந்த காட்சிக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கிற மாதிரி தோணுது. அவர் சொன்ன அந்த நேரம் மனோரமாவின் கணவர் ராமநாதர் காலமானார். பாடலில் தெரிவித்தபடி நன்றி விசுவாசம் காட்டும் பல நாய்களை கண்ணும் கருத்துமாய் வளர்த்தார். ஒரு பேட்டியில் சோ ராமசுவாமி இவரை பெண் சிவாஜி என்று குறிப்பிட்டார்.
ஏ.பி. நாகராஜனின் கண்காட்சி படத்தில் 9 கதாபாத்திரம். மஞ்சள் குங்குமம் படத்தில் கட்டுவிரியன் பாம்பு கடித்தது. இன்னொரு படப்பிடிப்பில் குதிரையிலிருந்து கீழே விழுந்தார். இருப்பினும் காயப்பட்ட சில நாட்களிலேயே வேலைக்கு திரும்பிவிட்டார். உடலில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் படப்பிடிப்பு பாதிக்கப்படக்கூடாது. இந்த அக்கறை மிகவும் அவருடைய மனதில் ஊன்றியிருந்தது. உன்னால் முடியும் தம்பி என்ற படத்தில் பாலச்சந்தர், மனோரமா உங்களுடைய கதாபாத்திரத்தில் நான் மனோரமாவை பார்க்கவே கூடாது சொன்னது போலவே முழுக்க முழுக்க அங்கையர்கண்ணியாகவே மாறிவிட்டார். தன்னுடைய அம்மாவை போலவே செவாலிய சிவாஜி கணேசனும் நீ நல்லா நடித்த அந்த வார்த்தை சொன்னதே கிடையாது. ஆனால் என்னை பற்றி எல்லாத்துக்கிட்டையும் புகழ்ந்து பேசுவார். சிவாஜி கணேசன் ஒருமுறை ஒய்ஜி மகேந்திரனிடம், எவ்வா அந்த எதிர்த்த வீட்டுக்காரி ஒருத்தி இருக்காப்பா, அவகிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும், எந்த நேரத்தில் என்ன செய்வான்னே தெரியாது என்று மனோரமாவின் நடிப்பை சொல்லி ஸ்லாகித்தாராம். மனோரமா இறுதியாக சிவாஜியை பார்த்தது அவருடைய பிறந்த நாளன்று. அண்ணே, எனக்கு பிறந்த நாள் அண்ணே என்று காலை தொட்டு கும்பிட 100 ரூபாயை அன்பளிப்பாக அளித்தார் சிவாஜி. நல்லா இரு என்று ஆசீர்வதித்து அனுப்பினார். சொந்த அண்ணனாக மாறிவிட்டார்கள் SSRும் சிவாஜி கணேசனும். கொஞ்சம் தவறினால் கூட விரசமாக மாறக்கூடிய கதாபாத்திரம் நடிகன் என்ற படத்தில் நடித்த கதாபாத்திரம். சிரமப்பட்டு நடித்த படம் என்றாலும் பெருமை கொள்கிறேன் என்றார். கமலை தன்னுடைய இன்னொரு மகனாக பாவிக்கிறார். கமல் படம் என்றாலே கண்டிப்பாக மனோரமாவுக்கு ஒரு கதாபாத்திரம் ஒதுக்கப்பட்டுவிடும். 5 முதலமைச்சர்கள் அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, NT Ramarao இவர்களுடன் இணைந்து நடித்த ஒரே நடிகை மனோரமா ஆச்சிதான். பல தலைமுறைகளை கண்டுவிட்டார். 1500க்கும் மேற்பட்ட படங்கள், 5000த்திற்கும் அதிகமான நாடகங்கள் கின்னஸ் புத்தகத்தில் இடம். கலைமாமணி விருது, பத்மஸ்ரீ விருது, அண்ணா விருது, இப்படி பல விருதுகள் இவருடைய வாழ்வின் பெரும் பகுதி கலை உலகிலேயே செலவழிக்கப்பட்டது. கலை உலகு அதனுடன் இரண்டரக் கலந்தவர் நடிகை மனோரமா. நடிப்பு, பாடல், நடனம் முறையாக கற்றுக்கொள்ளவில்லை, இருந்தாலும் ஞானத்தை வளர்த்து கொண்டார். வாழ்வில் சலிப்போ வெறுப்போ தட்டினால் மனோரமா ஆச்சியின் வாழ்க்கை வரலாற்றை ஒருமுறை புரட்டி பார்க்க வேண்டும். இளமையில் வறுமை, சில வருடங்களே நீடித்த மனவாழ்வு, வாழ்க்கை முழுவதும் சோகமயமாக இருந்தாலும் நம்மை எல்லாம் வயிறு வலிக்கச் சிரிக்க வைத்த நகைச்சுவை அரசி. இந்த கலை பொக்கிஷத்தை பற்றி தங்களுடன் பகிர்ந்து கொள்வதில்
மிகுந்த மகிழ்ச்சி. ஆதலால் நாம் எல்லோரும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்பது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். வாழ்க்கையே ஒரு சவால். எதற்கு இத்தனை பருவகாலங்கள்? வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை குறிப்பிடவே இந்த பருவகாலங்கள். எனக்கு இந்த சீதோஷ நிலை வேண்டாம் என்று யாரும் சொல்வதில்லை. சொன்னாலும் அந்த பருவகாலம் நம்மை விடுவதாயில்லை. கடந்தோம், கடக்கிறோம், கடந்து செல்வோம். இதுவும் கடந்து போகும், எல்லாம் பழகிப்போகும்.